Hi viewers, welcome to Triple H Creations. இன்றைக்கி வீடியோவில் ஒரு அருமையான சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அதிகமான மசால் தேவையில்லை, அதிகமான ஆயில் தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு வித்தியாசமான சிக்கன் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதுக்கு நான் ஒரு கிலோ வெயிட்டில் சிக்கன் வாங்கி அதை மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து நான் கொஞ்ச நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் ஒட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட ஒரு கரண்டி கல் உப்பும் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் எடுத்துருக்கிறேன். முதல்ல இந்த சிக்கனை அப்படியே குக்கரில் போட்டுடலாம். போட்டுட்டு இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த உப்பையும் மஞ்சத்தூளையும் சேர்த்து இதில் நம்ம போட்டு ஒரு ரெண்டு விசில், அடுத்தடுத்து ரெண்டு விசில் வர்ற மாதிரி இந்த சிக்கனை நாம் ஃபஸ்ட்டு பாயில் பண்ணிக்கணும். உப்பு போட்டு நம்ம வேக வைக்கிறதுனால அந்த மசாலில் உப்பு உள்ளே நல்லா அந்த சிக்கனில் ஏறிடும். இல்லாட்டாக்கா உள்ளுக்குள்ளே இருக்கும்போது நம்ம பிச்சு எடுக்கும்போது உப்பு பத்தாமல் தெரியும். மஞ்சள் பொடியும் நம்ம சேர்த்து போட்டு நம்ம இதை வேக வச்சு எடுத்துட்டோம்னா இந்த சிக்கனுக்குரிய அந்த ஸ்மெல் எதுவுமே இருக்காது. கொஞ்ச நேரம் இது வேகட்டும். இதில் நான் தண்ணியெல்லாம் ரொம்ப விட மாட்டேன். அரை டம்ளர் மட்டும்தான் தண்ணி இதில் விடுவேன். விட்டு நம்ம ரெண்டு விசில் வச்சுட்டோம்னா இது அடியிலெல்லாம் பிடிக்காது. சிக்கன் அதிலிருந்தே தண்ணி வந்துகிட்டே இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியிலேயே இந்த சிக்கன் வெந்துடும். நான் எங்கள் வீட்டில் வந்து கொழுப்பு வேண்டாம் அப்படின்னு நினப்போம். அதனால் கொழுப்பு தோல் நீக்கி தான் இந்த சிக்கன் எடுத்துருக்குறோம். இருந்தாலும் இதுலேயும் இன்னும் கொஞ்சம் கொழுப்பு வரதான் செய்யும். அதனால் இந்த இதில் வர்ற தண்ணி ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு வரும். அதை நான் எடுத்துட்டு இந்த சிக்கனை மட்டும்தான் ஃப்ரை பண்ணுவேன். இல்லை எங்களுக்கு கொழுப்பும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எதையுமே ரிமூவ் பண்ண வேண்டாம். அப்படியே வேக வச்சு எடுத்து நம்ம பிறகு எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சுக்கலாம். இப்போது ரெண்டு விசில் வந்துட்டு இப்போ எடுத்து பார்க்கலாம். நான் தண்ணி கொஞ்சம் கூட விடலை. அரை டம்ளர் விடுவேன்னு சொன்னேன், ஆனால் அந்த தண்ணி கூட நான் விடலை. இவ்வளவு தண்ணி இதிலேருந்து வந்திருக்கு. எங்களுக்கு இந்த கொழுப்பு தேவையில்லை. இதில் மேலே தெரிகிற இந்த கொழுப்பு தேவையில்லை. அதனால் நான் இதை மட்டும் எடுத்துட்டு இந்த வெந்திருக்கிற சிக்கனை நான் அடுத்து என்ன செய்கிறேன்னு சொல்கிறேன். இந்த வேக வச்ச சிக்கனை இது போல் தண்ணியை நான் எடுத்துட்டேன். இந்த தண்ணி எனக்கு கொழுப்பு கலந்த தண்ணி தேவையில்லை. இப்போ இது கூட நான் என்ன மசால் போடுறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி. இது வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கறதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம ஏற்கனவே மஞ்சள் பொடி சேர்த்து தான் வேக வச்சுருக்கிறோம். இப்போ ஒரு அரை சிட்டிகை அளவுக்கு மஞ்சள், ரொம்ப மஞ்சள் பொடி தேவையில்லை. இந்த அளவு நான் பூண்டு வச்சுருக்கிறேன்.
இந்த பூண்டையும் அது கூட சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி வச்சு அரைச்சிருக்கிறேன். அதுக்கப்புறமா இதோட சில பொடிகள் கலந்துக்கிடுவோம். சீரகப்பொடி, சோம்பு பொடி, கரம் மசாலா பொடி இதெல்லாம் கலந்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூன் தான், இந்த அளவுக்கு நான் சீரகம் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடி போட்டுக்கிறேன். வாசனைக்கும் கொஞ்சம் காரத்துக்கும் இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி கலந்துக்கிறேன். கொஞ்சமாக கரம் மசால் பவுடர், ரொம்ப தேவையில்லை, இதுவும் அதே அளவு தான். ஜீரகம் மட்டும்தான் கொஞ்சம் கூட போடணும். அரை கரண்டி அளவுக்கு கரம் மசாலா. உப்பு நம்ம ஏற்கனவே சேர்த்து வேக வச்சுட்டோம், அதனால தேவையில்லை. இதில் இந்த பூண்டு சா சாந்து இந்த பொடி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இதை கொஞ்ச நேரம் நல்லா நம்ம கிளறி விட்டுக்கணும். நல்லா பெசரி எடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். கொஞ்சம் இந்த உப்பு, இந்த காரம், இந்த மசால், இந்த ஃப்ளேவர் எல்லாமே இந்த சிக்கன் கூட நல்லா கலந்துக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு இருபது நிமிஷம் நம்ம இதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் வேறு ஒன்றுமே போட தேவையில்லை, கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் போட்டால் போதும். இதில் வந்து நம்ம வெங்காயமோ தக்காளியோ எதுவுமே செய்ய தேவையில்லை. இது வந்து ஃப்ரை தான். அதனால் அந்த சுக்கா மாதிரி, சுக்காவை விட இன்னும் கூட கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்தில் நான் வச்சுட்டேன். இப்போ இதை ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும்னு வைக்கிறேன். அதுக்கப்புறமா இதை நம்ம ஃப்ரை பண்ணலாம். நம்ம மசாலா கலந்து வச்சு இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க இப்போ இதை பொரித்து எடுத்துடலாம். இதுக்கு நான் ஒரு பேனை சூடு பண்ணியிருக்கிறேன். இதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இதில் விடுறேன். ரொம்பவும் தேவையில்லை, ஏன்னா இதில் இருக்கிற எண்ணெய் மறுபடி நம்ம எதுலையுமே பயன்படுத்த முடியாது. அதனால் கரெக்டாக ஃப்ரை ஆகிற அளவுக்கு மட்டும் இந்த மாதிரி நம்ம ஒரு நாலு ஸ்பூன் விட்டுக்கலாம். விட்டுட்டு வேறு இதில் எதுவுமே நம்ம போடவே தேவையில்லை. மசாலாக்குரிய எல்லாமே நம்ம முதல்லையே பொடியாக போட்டுட்டோம். அதனால் எண்ணெய் காஞ்சதும் இந்த கருவேப்பிலையை மட்டும் அதில் போட்டால் போதுமானது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை அது கூட சேர்த்துடலாம். இப்போ இந்த பதத்தை நாம் லேசாக நம்ம நாக்கில் தொட்டு வச்சு பார்த்துக்கலாம். இப்போ குழந்தை பிள்ளைங்க சாப்பிட்றாங்க, சின்ன குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப காரம் பிடிக்காது.
இதில் நாம் ஏற்கனவே காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்குறோம், மிளகு பவுடர் சேர்த்துருக்குறோம். அதில் இருக்கிற காரமே குழந்தைங்களுக்கு போதும். ரொம்ப காரமாக இருந்தால் அவங்களால விரும்பி சாப்பிட முடியாது. இதே நேரம் பெரியவங்க சாப்பிட்றோம், கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட விரும்புகிறோம் அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் இதில் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் கொஞ்சம் டெம்பரேச்சரை கூட குறைச்சி தான் வைக்கிறேன். அந்த மிதமான சூட்டில் இருந்தால் தான் இது வந்து கொஞ்சம் நல்லா அடியில் பிடிக்காமல் நல்லா ஃப்ரை ஆகும். அப்பப்போ நம்ம இதை என்ன செஞ்சுக்கணும்னா லைட்டாக கிளறி விட்டுக்கணும். எல்லா பாகமும் எண்ணெயில் படுற மாதிரி. இது ஒரு இருபது நிமிஷத்துலையே நமக்கு இது ரெடி ஆயிரும். அதிகபட்சம் இருபத்தஞ்சு நிமிஷத்தில் நமக்கு குக் ஆகிடும். ஏன்னா நல்லா நம்ம ரெண்டு விசில் வச்சு சிக்கனை வேக வச்சு தான் எடுத்துருக்குறோம். அதனால் இதில் வேகிறதுக்கு நேரம் தேவையே இல்லை. நம்ம உப்பு காரம் எல்லாமே கூட நம்ம சேர்த்து தான் நம்ம அதில் மேரினேட் பண்ணியிருக்கிறோம். அதனால் அதுக்கும் எல்லாமே இதோட சேர்ந்துருக்கும். ஸோ கொஞ்சம் அந்த கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிறதுக்கு தான் நமக்கு டைமு. அதனால் மிதமான டெம்பரேச்சரில் இந்த மாதிரி சிக்கனை வந்து ஒரு நாலு அஞ்சு தடவை கிளறிக்கிட்டால் போதுமானது. இதை வந்து மேலே வந்து மூடி போட்டெல்லாம் வேக வைக்க வேண்டாம். அப்படி வெந்ததுன்னா வேர்வை தண்ணி அதுக்குள்ளே வடிஞ்சு கொஞ்சம் சொத சொதன்னு ஆகிடும். இதே பக்குவத்தில் ஒரு நாலு தடவை நம்ம திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், இன்னும் கூட ஒரு பத்து நிமிஷம் ஆயிட்டு இதை ஒரு தடவை பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ கீழே எல்லா பக்கமுமே நல்லா ப்ரௌன் கலராக வெந்திருக்குது. இந்த பேனில் அடியில் ஆயில் கூட இல்லை பாருங்கள், அடியில் பிடிக்கலை, ஆயில் வந்து அதில் இல்லை. நல்லா வந்து வெந்திருக்கு, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்துடலாம். இதுக்கு மேலே ரொம்ப நேரம் நம்ம அடுப்பில் போட்டிருந்தோம் அப்படின்னா சாப்பிடும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கும், பிள்ளைங்க சிரமப்படுவாங்க. இதுவே போதுமான பக்குவம். இந்த பக்குவத்தில் நாம் இதை எடுத்துடலாம். இதே டே பக்குவத்தில் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களையும் கொஞ்சம் திருப்திப்படுத்தணும்ல, அவங்களுக்கு இப்படி சாப்பிட்றதுக்கு அவங்க கொஞ்சம் சிரமப்படுவாங்க. அதனால் நான் இதில் என்ன செய்ய போகிறேன்னா, இதில் கொஞ்சத்தை எடுத்து அவங்களுக்காக இந்த நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, அவங்களுக்கு வந்து கட்டாயமாக ஃபேட்டு தேவை தான். அதனால் இந்த தண்ணீரை, இந்த கொழுப்பு கலந்த இந்த வேக வச்ச தண்ணீரை கொஞ்சமாக இதில் விட்டு அவங்களுக்கு கொஞ்சம் அப்படி பேஸ்ட்ரியாக இருக்கிற மாதிரி அவங்களுக்காக நான் இதை எடுத்துக்க போகிறேன். இப்போது அந்த சிக்கன்லேருந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக இருக்கிறத மட்டும் எடுத்து பெரியவங்க சாப்பிட்றதுக்காக கொஞ்சமாக, ஒருத்தர் தான் சாப்பிட போகிறாங்க, அவங்களுக்காக இதை வச்சுட்டு கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த ஆயில் கலந்தது அதை கொஞ்சமாக இப்படி விட்டு கொஞ்ச நேரம் இதில் நம்ம அடுப்பில் ஹீட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் இது பேஸ்டியாக தெரியும். வர வரன்னு அவங்களுக்கு சாப்பிடையில மொறு மொறுன்னு இருக்கிறது வயசானவங்களுக்கு பல்லுக்கு சாப்பிட முடியாது. அதனால் அவங்களுக்கு இதே அந்த கொழுப்பு தண்ணீர்லேயே நாம் இதை கொஞ்சம் வேக வச்சோம் அப்படின்னா இன்னும் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். அதே நேரம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா வெந்து முடித்தோடனே கொத்தமல்லி வச்சுருக்கிறேன். இந்த கொத்தமல்லியை தூவி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த நம்ம வேக வச்சு அந்த தண்ணியெல்லாம் நம்ம அதில் ஊற்றிருக்கிறோம். இப்போ இந்த அளவுக்கு அந்த தண்ணியெல்லாம் சுண்டி கெட்டியாக வந்துருச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நமக்கு நம்முடைய சிக்கன் ரெசிபி ரெடி ஆகிட்டு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச் கிரியேஷன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.